மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தா தான் பேரை கூட எழுத தெரியாம, தன்னுடைய பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க அந்த விஷயத்த உணராம பொடுபோக்கா இருக்காங்க. How to handle this? Simple one. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து முதல்ல அன்பை கொடுங்க. அவங்க இடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய அன்பை கொடுக்க முடியுமோ கொடுங்க. பிறகு அவங்களுக்கு எதை வேணுமோ, எதை தேடுறாங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. ஏன்னா அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா Slow Learner. நம்ம உடனே எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம், உடனே நிறைய விஷயத்துல மேல வந்துட்டோம். பல பேர் Slow Learner, அவங்க உடனே கத்துக்க மாட்டாங்க, பேசுறத கூட சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க, மண்டைய மண்டைய ஆட்டுவாங்க தவிர அவங்களுக்கு எதுவும் விளங்கி இருக்காது. அப்போ அவங்களுக்கு அன்பா பக்கத்துல உட்கார வச்சு மெது மெதுவா சொல்லிக் கொடுக்கும். மறுபடியும் தப்பு இருக்கலாம், தவறு இழைக்கலாம், வேற ஏதாவது பண்ணலாம். அதை பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது. நிதானம் வேணும், பொறுமையை கையாளணும். பொறுமையை அன்போடு கையாளக்கூடிய சமயத்துல எதுவுமே தோற்று போனதாக இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறணுமா, நிதானம் பொறுமையோடு கையாள பழகி கொள்ளுங்க. அது நிறைய விஷயத்தை உங்களுக்கு கை கொடுக்கும்.